கன்னி ராசியில் சுக்ரன் வர்க்கோத்தமம் அடைந்தால், அது நீச பங்க ராஜயோகத்தையும் ஆட்சி பெற்ற கிரகத்தின் பலன்களையும் ஒருங்கே தரும். வர்க்கோத்தமம் என்றால் என்ன? ஒரு கிரகம் எந்த ராசியில் நவாம்சத்திலும் இருக்கிறதோ, அதே ராசியில் ராசி சக்கரத்திலும் இருந்தால் அது வர்க்கோத்தமம் எனப்படும். இங்கே சுக்ரன் கன்னி ராசியில் ராசி சக்கரத்திலும், கன்னி நவாம்சத்திலும் இருப்பார். கன்னியில் சுக்ரனின் நிலை. கன்னி ராசியில் சுக்ரன் நீசமடைகிறார். நீசம் என்பது ஒரு கிரகம் ஒரு ராசியில் தனது பலத்தை முழுமையாக இழக்கும் நிலையாகும். வர்க்கோத்தமத்தால் ஏற்படும் விளைவுகள். சுக்ரன் வர்க்கோத்தமம் அடைவதால், அவரது நீச நிலை வலுவிழந்து, ஆட்சி பெற்ற கிரகத்தின் பலன்களை பெறுகிறார். இது எப்படி நிகழ்கிறது என்பதை பார்ப்போம். நட்சத்திரக்குறி நீச பங்க ராஜயோகம் சுக்ரன் நீசமடைந்த கன்னி ராசியின் அதிபதி புதன். புதன் தனது சொந்த வீட்டில் மிதுனம் அல்லது கன்னி வலுவாக இருந்தால் அல்லது கேந்திர ஸ்தானங்களில் ஒன்று நான்கு ஏழு பத்து அமைந்திருந்தால், சுக்ரனுக்கு நீச பங்க ராஜயோகம் ஏற்படுகிறது. வர்க்கோத்தமமும் இந்த யோகத்தை மேலும் வலுப்படுத்தும். இந்த யோகத்தால் ஜாதகருக்கு செல்வம், புகழ், அந்தஸ்து ஆகியவை கிடைக்கும். நட்சத்திரக்குறி ஆட்சி பெற்ற பலன்கள் வர்க்கோத்தமத்தால் சுக்ரன் தனது சொந்த வீட்டில் இருப்பது போன்ற வலிமையை பெறுகிறார். துலாம் ராசியின் அதிபதி சுக்ரன். ஆட்சி பெற்ற கிரகம் தனது காரகத்துவங்களான காதல், அழகு, கலை, ஆடம்பரம், வசீகரம் போன்றவற்றில் சிறப்பான பலன்களை தரும். கன்னியில் சுக்ரன் வர்க்கோத்தமம் அடைவதால், இந்த நல்ல பலன்கள் மேலும் அதிகரிக்கும். சுருக்கமாக, கன்னியில் சுக்ரன் வர்க்கோத்தமம் என்பது ஒரு சிறப்பான நிலையாகும். இது சுக்ரனின் நீச தோஷத்தை நீக்கி, அவருக்கு ஆட்சி பெற்ற கிரகத்தின் பலன்களை வழங்கும். மேலும் நீச பங்க ராஜயோகமும் இணைந்து செயல்படுவதால், ஜாதகருக்கு பலவிதமான நன்மைகள் உண்டாகும்.